வணக்கம், என் பேர் சரண்யா. நான் கடலூர் மாவட்டத்தை இங்கே வசித்து வரேன். நான் இப்போ என்னோட third attempt of UPSC civil சர்வீசஸில் all India rank 125 எடுத்து இந்த எக்ஸாம் இப்போ நான் கிளியர் பண்ணியிருக்கேன். இந்த கிளியர் பண்ண ஒரு லாங் ஜேர்னியை நான் என்ன கற்றுக்கிட்டேன், மித்தவங்க என்ன இன்ஸ்பயர் பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு தோணுதோ அதை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறது, எஸ்பெஷலி வந்துட்டு ஒரு ரூரல் பேக்ரவுண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறப்போ நமக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். First self doubts and inferiority complex, அதுக்கப்புறம் கான்ஃபிடென்ஸில் இருக்கிற டவுட்ஸ், அதுக்கப்புறம் ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டிலையுமே நமக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ இதை பிரேக் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ரூல் தான், நம்ம எந்த ரீசனுக்காக இந்த ஜாப் ஆர் இந்த கரியரை சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற நோக்கம் தெளிவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும். அப்படி ஒரு நோக்கம் என்னவா இருக்கணும்னா ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் பப்ளிக் சர்வீஸாகவும் மட்டும் இருக்கணும். அப்போ தான் இந்த ஃபீல்டில் உங்களால் எவ்வளோ ஃபெயிலியர்ஸை பார்த்தாலும் கன்சிஸ்டண்ட்டாக மூவ் ஆன் பண்ண முடியும். மித்தபடி ஒரு ரூரல் அர்பன் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதுக்கெல்லாம் இப்போ அவசியமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வந்து ஃபோனில் யூடியூப்பில் நமக்கு எல்லா ஆக்சஸுமே இருக்குது, ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாருக்குமே கிடைக்குது. ஸோ ஒரு நல்ல ஃபேமிலி, ஒரு ட்ரஸ்டபிள் ஃபேமிலி அமைஞ்சிட்டாலே உங்களுக்கு வந்துட்டு அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸஸ் எதுவும் இருக்க வேண்டியதில்லை. கண்டிப்பாக இந்த ஜேர்னியை நீங்கள் வந்துட்டு கேரி ஆன் பண்ணலாம். இதுதான் முதல் பேரியராக இருக்கும்னு நினைக்கிறேன். அது போக அகாடமி சேர்றது அதெல்லாம் வந்து ஃபினான்ஷியல் பேரியராக இருக்கே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நான் வந்து ஒரு அகாடமியில தான் படித்தேன், KingMakers அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே எனக்கு வந்துட்டு ஒரு ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டோட எனக்கு ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அங்கே ஸ்காலர்ஷிப் டெஸ்ட் கூட கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட்டோட நான் முதல்வன் ப்ரோக்ராம் இருக்குது. அதில் எல்லா foundation videos, test, everything is conducted free of cost, which is of very good quality. So அந்த டெஸ்ட் நமக்கு இருக்குது. So not just relying on money அப்படி இப்போ கிடையாது. இப்போ கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ்லையுமே நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரூரல் அர்பன் டிவைட் அப்படிங்கிறதே நான் வந்துட்டு ஒரு பெரிய ரீசனாக இப்போ இருக்கிற டைம்ஸில் வந்துட்டு நம்ம பார்க்க முடியாது. ப்ரிப்பரேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபர்ஸ்ட்டு 2 ப்ரிலிம்ஸ் வந்துட்டு நான் கிளியர் பண்ணலை. ரீசன் அனாலிசிஸ் பண்ணும்போது கண்டிப்பாக என்னோடய கான்ஃபிடென்ஸ் லெவல் தான் வந்துட்டு வேறு மாதிரி இருந்திருக்கு. இப்போ first 2 prelims I wanted to clear the exam, அப்போ என்னால் கிளியர் பண்ண முடியல. தேர்ட் ப்ரிலிம்ஸ்க்கு I wanted to solve those 100 questions, அப்போ தான் என்னால் கிளியர் பண்ண முடியுது. ஸோ I think இது ஒரு பெரிய எக்ஸாமாக பார்க்காம ஒரு ஜஸ்ட் 100 கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்க்குற அந்த மைண்ட் செட்டுக்கு வரும்போது தான் நமக்கு எக்ஸாம் கிளியர் ஆகுது. And of course mains needs a very good writing practice, which you have to work really hard. ஏன்னா நம்ம வந்துட்டு சர்டைன் மினிட்ஸ்க்குள்ளே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு யோசிக்க முடியாத அளவு நம்பர் ஆஃப் வேர்ட்ஸ் எழுதுனா தான் மெயின்ஸ் பேப்பர்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ அந்தளவுக்கு ஒரு ரைட்டிங் கெப்பாசிட்டி, இது எல்லாமே உங்களால் ஒரு வருஷத்தில், ஒரு வருஷம் ஆஃப் ப்ரிப்பரேஷன்லேயே கண்டிப்பாக வளர்த்துக்க முடியும். ஸோ இதுக்கு வந்துட்டு 10 வருஷம் படிக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு மித்துமே நீங்கள் நம்ப தேவை கிடையாது. ஒரு என்ன சொல்கிறது, 24 ஹவர்ஸில் 20 ஹவர்ஸ் படிக்கணும். So I believe that if I can clear, every student from rural or urban background can definitely clear. இப்போ வந்துட்டு சிவில் சர்வீஸ் ப்ரிப்ரேஷனில் நான் 3 இயர்ஸாக இருந்தேன். 3 இயர்ஸாக இதில் வந்துட்டு 3.5 years almost. So அதில் எப்படி நம்ம கண்டினியூஸாக ஓட முடியுது அப்படின்னா, டெய்லி கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். டெய்லி ஒரு 4 ஹவர்ஸ் அப்படின்னு போட்டால் கூட அந்த 4 ஹவர்ஸை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். That is the most important thing. அதுக்கப்புறம் குவாலிட்டி ஆஃப் ப்ரிப்பரேஷன், புரிஞ்சு படிக்கிறது. ரொம்ப கோர் கான்செப்ட்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படித்தோன்னா ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ எல்லா ஸ்டேஜஸ்க்குமே அது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் அண்ட் கான்ஃபிடென்ஸ். இன்டர்வியூவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக கம்யூனிகேட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு தான் உங்களோட மார்க்ஸ் உங்களுக்கு எட்ஜ் கொடுக்கும். ஸோ இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸாக இருக்கட்டும், லாங்குவேஜாக இருக்கட்டும், ரிஃப்ளெக்டிங் your good பர்சனாலிட்டியாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்துட்டு ஒரு நாளில் உங்களால் ட்ரெயின் பண்ண முடியாது. என்னைக்கு நீங்கள் சிவில் சர்வீசஸ் அப்படின்னு சூஸ் பண்ணி உள்ளே வரீங்களோ அந்த அன்னையிலேருந்து you should work on your personality. So இப்படி ஒரு டோட்டல் க்ரூமிங் நடக்கிறப்போ and while getting very good parents, family, very good friends, even roommates, அப்படி ஒரு செட்டப் ஒன்று க்ரியேட் ஆகும்போது தான் it will lead to success அப்படின்னு நான் நினைக்கிறேன். And through my success I want many people to get inspired, especially girl children to get inspired to get into UPSC. I wish all the future aspirants all the best. Thank you.